வாழ்க வளமுடன். அன்னை பாலா திரிபுர சுந்தரியின் கருணையினால் இந்த உலக மக்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும். அன்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு வாஸ்துவும் அது பற்றின தோஷ பரிகாரங்களும். வாஸ்து குற்றம் அப்படின்னு சொல்லி வீட்டில் உருவாகும். வீடுகளில் தோஷம் இருக்கிறதா அல்ல தோஷம் இல்லையா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு சில எளிய வழிமுறைகள் முன்னோர்கள் நம்மளுக்கு சிம்பிளாக கொடுத்துருக்காங்க. இதுக்கு உண்டான பரிகாரமும் கூடவே கொடுத்துருக்காங்க. அதனுடைய விளக்கங்களை பற்றி உங்ககிட்ட சிறு பகுதி. இப்போது வீடுகளில் தோஷம் இருந்ததுன்னா எப்படி கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா, ஏதாவது ஒரு பிரச்சனை அந்த வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கும். சிலர் அடிக்கடி பார்த்தீங்கன்னா நோய்வாய்ப்படுவாங்க. ஒரு சிலருக்கு இந்த பேய் பிசாசு தொல்லை இருக்கும். இன்னும் அதிகமான தோஷம் அப்படிங்கிறது சில மரண கூட நேரலாம். ஜாதகத்தில் அவங்களுடைய தசாபுத்திகள் இதுக்கு சாதகமாக நம்மளுக்கு இருந்தது அப்படின்னா, ஒரு கண்ட மரம் மாதிரி இருந்தது அப்படின்னா இது இன்னொரு பர்சன்ட் சேர்த்து வேலை செஞ்சிடும் சொல்லலாம். சில வீடுகளில் குடும்பங்களில் எப்போ பார்த்தாலும் ஒரு சண்டை சச்சரவு இருந்துக்கிட்டே இருக்கும். குழப்பமும் அவங்களுக்கு அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். அந்த அந்த மாதிரி வீடுகளில் கண்டிப்பாக ஏதோ ஒரு தோஷம் அந்த இடத்துக்கு இருக்கும் அப்படிங்கிறத நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். நம்ம பார்க்க போகிறது இந்த தோசைக்கு உண்டான சிம்பிளான பரிகாரம். ஒவ்வொரு மூலையும் ஒவ்வொரு இடமும் கெட்டு போகும்போது என்ன பரிகாரங்கள் செஞ்சால் அதுக்கு சரியாகும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பின்னாடி பார்க்கலாம். இதே போல் ஒரு வீடு ஒரு மூணு மாத மாதத்துக்கு மேலே தொண்ணூறு நாளுக்கு மேலே மனித வாசமே இல்லாமல் பூட்டி வைக்கப்பட்டிருந்தால் அந்த வீட்டில் துஷ்ட சக்திகள் அப்படின்னு சொல்ல பேய் பிசாசுகள் வந்து தங்கிக்கும். அப்படி இருந்தது அப்படின்னா சுவர்களில் விரிசல் நம்மளுக்கு காணப்படும் அந்த வீட்டில். அப்படி இருந்தது அப்படின்னா சுவத்தில் கிராக் ஏற்பட்டுச்சு, விரிசல் இருந்தது அப்படின்னாக்கா அந்த வீட்டில் துர்சக்திகள் இருக்குதா அர்த்தம் அப்படிங்கிறது முன்னோர்களுடைய கணக்கு. பொதுவாக தோஷமுள்ள வீடுகள் அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னாவே ஒரு பொலிவு இல்லாமல் இருக்கும். அந்த வீட்டில் படுத்தா சரியாக தூக்கம் வராது. கெட்ட கெட்ட கனவுகள் நம்மளுக்கு வரும். வீடுகளில் வளர்க்கக்கூடிய மரம் செடி சரியாக வளராது, பட்டு போயிடும். இந்த மாதிரி வீடுகள்லையும் அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா தோஷம் இல்லை உள்ளே இருக்கும். இது போக வீடு வளர்க்கக்கூடிய பிராணிகள், நம்ம கால்நடைகள் வளர்த்துறோம் இல்லையா, குறிப்பாக மீன், நாய், இந்த மாதிரி ஏதாவது தவறி போய்கிட்டே இருந்ததுன்னா அந்த வீட்டில் வாஸ்து குற்றம் இருக்குன்னு சொல்லி அர்த்தம்.
அந்த வள வளர்ப்பு மீன்கள் இருக்கு இல்லைங்களா, அது வந்து பார்த்திங்கன்னா தவறி போய்கிட்டே இருக்கும் ஒவ்வொரு வீட்டில். இதுவும் வாஸ்து குற்றத்துக்கு நம்மளுக்கு தெரிவிக்கக்கூடிய ஒன்று தான். அந்த சமையலுக்கு வாங்கி விடுற தேங்காய் இருக்கு இல்லையா, அது வந்து தானாகவே வெடித்து உடஞ்சிரும். இந்த மாதிரி இருந்தது அப்படின்னாக்கா ஏதோ ஒரு தோஷம் இருக்குன்னு அர்த்தம். இது கூட மெழுகுவர்த்தி, தீபம் நம்ம ஏற்றோம் இல்லையா, இது வந்து சரியாகவே இந்த வீட்டுக்குள்ளே எரியாது, திரும்ப திரும்ப அணைஞ்சு அணைஞ்சு போகும். இந்த மாதிரி இதுலேயும் நம்மளுக்கு வாஸ்து தோஷம் இருக்குன்னு அர்த்தம். ஒரு வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிட்டோம் அப்படின்னாக்கா, ஒரு வீட்டில் அந்த வீட்டில் ஒரு ரெண்டு நாள் தங்குறோம்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி இருந்ததுன்னா உடம்புல முதுகு வலி, கால் வலி, இந்த மூட்டுகள்லாம் வலி ஏற்படும். இந்த மாதிரி ஒரு வீட்டில் புதுசாக நுழைஞ்ச வீட்டில் இருந்தாலும் நம்மளுக்கு தோஷம் இருக்குதுன்னு அர்த்தம். இதுக்கு உண்டான தோஷ பரிகாரங்கள் என்ன அப்படின்னாக்கா, சிம்பிளாக வீட்டில் தினமும் விளக்கு ஏற்றணும். விளக்குக்கு பசு நெய்யோ அல்லது நல் நல்லெண்ணெய் பயன்படுத்தலாம். அந்த வீட்டை வாரத்துக்கு ஒரு முறை தண்ணீர் போட்டு சுத்தம் செய்கிறது நல்லது. அந்த அகர்பத்தி, சாம்பிராணி வீடு பூரா போடுறது வந்து ரொம்ப நல்லது. வீட்டில் கடவுள் படங்கள் அல்லது சன்னியாசியோட படங்கள் மாட்டி வைக்கிறது மிக நல்லது. இன்னும் பார்த்தோம் அப்படின்னாக்கா வீட்டில் மணி அடித்து பூஜை பண்ணுறது சிறப்பாக இருக்கும். அந்த வைப்ரேஷன் கேட்டால், மணியோட வைப்ரேஷன் கேட்டால் தேவையில்லாத துஷ்ட சக்திகள் வெளியே போயிடும். வீட்டில் கும்பம் வைக்கிறது நல்லது. இன்னும் ஒரு சொம்பில் தண்ணீர் வச்சு அதுக்கு மேலே ஒரு தேங்காய் வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி வச்சுருந்தாலும் மிகப்பெரிய பலம். வீட்டினோட முன்வாசலில் தினமும் கற்பூரம் ஒன்று கொளுத்தலாம். இந்த சங்கு, மயிலிறகு போன்றவற்றை வந்து வீட்டில் வைக்கிறதுக்கு ஏற்றமான ஒன்று. வீட்டு முன்வாசலில் எலுமிச்சம்பழம், பச்சை மிளகாய் இவங்களை கட்டி தொங்கிடலாம். இல்லைன்னா ஒரு டம்ளரில் எலுமிச்சம்பழத்தை போட்டு வைக்கிறது மிகப்பெரிய பலம். தோஷம் உள்ள இடங்களில் ஒரு பாத்திரத்தில் நீரை நீரில் ஒரு பாத்திரத்தில் நீர் எடுத்து உப்பு போட்டு வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாளைக்கு ஒருக்கா இந்த நீரை எடுத்துட்டு மறுபடியும் அந்த சாக்கடையிலையோ எதுலையோ ஒரு இடத்துக்கு ஊற்றிட்டோம் அப்படின்னாக்கா, இதை திரும்ப திரும்ப நம்ம பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த தோஷங்கள் நம்மளுக்கு விலகும். உப்பு போட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி வைக்கிறது. இதே தோஷம் உள்ள இடங்களில் மெழுகுவர்த்தி ஏற்றி வைக்கலாம். மெழுகுவர்த்தி ஏற்றி வச்சுட்டு நம்ம அணைக்கக்கூடாது, அது தானாக அணைய வரைக்கும் நம்மளுக்கு விட்டுறணும். வீட்டில் ஒரு மூணு ஆறு மாதத்துக்கு ஒருக்கா இல்லை வருஷத்துக்கு ஒருக்கா நவகிரக ஹோமம், கணபதி ஹோமம், வாஸ்து ஹோமம் இதை பண்ணிக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா, ஒரு இதெல்லாம் வசதியாக இருக்கவங்க தானே பண்ண முடியும். இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு நம்மளுக்கு அந்த வாஸ்து தோஷம் கட்டுப்படும். வீட்டில் அடிக்கடி கூட்டு பிரார்த்தனை செய்கிறது நல்லது. முதல்ல எல்லாரும் சேர்ந்து பண்ணிட்டு இருந்தாங்க, இப்போ பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக இருந்தால் கூட வீட்டில் உள்ள உறுப்பினர்கள் இந்த கூட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கிறது மிகப்பெரிய பலம்.
வாசப்படி இல்லை மஞ்சள் குங்குமம் இட்டுக்கிட்டு வர்றதும், தலைவாசலில் மாவிளை கட்டி தொங்க விடுறதும், நல்ல ஒரு பச்சை மாவிளையாக காயிற வரைக்கும் நம்மளுக்கு வச்சுட்டு மீண்டும் மாவிளையை கட்டி தொங்க விடுறது மிகப்பெரிய பலம். அதே போல் துளசி மாடம் அமைச்சிக்கிறது வீட்டில், இதுவும் நல்லது தான். வீட்டு வாசலுக்கு முன்னாடி கோலம் போடுற இடத்துல சங்கு பிரதிஷ்டை செய்யலாம். இதுவும் அந்த வாஸ்து குற்றத்தை நீக்கக்கூடிய அதிகாரம் உண்டு. இப்போது கொஞ்ச காலமாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த வீடு வாஸ்து குற்றம் இருக்குது அப்படிங்கிறதுக்காக இடித்து சரி செய்கிறது சரியான முறை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதனால் பலருக்கு பண விரயம் ஏற்படும். ஆனாலும் இது சரியாக வந்துடுமா அப்படிங்கிறது கொஞ்சம் டவுட்டு தான். இதுக்கு மாற்று வழி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னாக்கா பழைய நூல்களில் குறிப்பிட்டிருக்கிற இந்த வாஸ்து இப்போ தானே நம்மளுக்கு அதிகமாயிடுச்சு. முதல்ல வாஸ்து பெரிய தொந்தரவு நம்மளுக்கு ஒன்றும் பண்ணலை. இப்போது அதிகமாக இருக்கிறதுனால இந்த சின்ன சின்ன பரிகாரங்கள் செய்யும்போது அந்த வாஸ்து குற்றம் நம்மளுக்கு நீங்கிக்கும் அப்படின்னு மூல நூல்களில் முன்னோர்கள் நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. ஈசான் இந்த ஈசான்ய மூலைன்னு சொல்லுவாங்க. வடகிழக்கு திசையை குறிக்கக்கூடிய இந்த ஈசான்ய மூலை அப்படின்னு சொல்லக்கிறது மூடப்பட்டாலோ இல்லை ஈசானியத்துடைய தரை உயர்ந்து விட்டாலோ ஈசானியம் கெட்டு விட்டதாக கூறுவாங்க. இதனால் வீட்டில் உள்ளவங்க அடிக்கடி நோய்வாய்ப்படுவாங்க அப்படின்னு சொல்லப்படுவது உண்டு. இதை நம்ம நடைமுறையில் பார்க்குறோம். இதற்கு பரிகாரமாக வீட்டில் அடிக்கடி பஜனை நடத்தக்கூடியலாம், வேத பாராயணம் படிக்கலாம். இந்த வேத பாராயணம் படிக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய பலம். ஒரு ஜப கூட்டம் நடத்துறது, இந்த வேத பாராயணம் படிக்கிறது, எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்து தினமும் மந்திரங்க ஜபிக்கிறது, இந்த மாதிரி தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வந்தால் அந்த வீட்டில் தோஷங்கள் கட்டாயம் நீங்கிரும். இந்திர திக்குன்னு சொல்லுவாங்க, கிழக்கு திசை இது. இந்த திசையில் ஏதாவது வாஸ்து குற்றம் இருக்குது அப்படின்னாக்கா அதுக்கு பரிகாரமாக இஷ்ட தேவதையோட வழிபாடு செய்யலாம். குலதெய்வதை வழிபாடு தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வந்தாலே போதும், இந்த தோஷம் டோட்டலாகவே நம்மளுக்கு கம்ப்ளீட் ஆகிக்கும். அதுக்கு அடுத்தது அக்னி மூலை அப்படிங்கிறது தென்கிழக்கு திசை. இந்த திசையில் ஏதாவது நம்மளுக்கு வாசு குற்று வாஸ்து குற்றம் நம்மளுக்கு கட்டும்போது வந்துருச்சு அப்படின்னா வீட்டுக்குள்ளே மிருத்யுஞ்சய ஹோமம்னு சொல்லுவாங்க, அது செஞ்சாலே போதும். இந்த மிருத்யுஞ்சய ஹோமம் அப்படிங்கிறத பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா அந்த அக்னி மூலை கிட்ட இருக்கக்கூடிய வாஸ்து தோஷம் நம்மளுக்கு கிளியர் ஆகிக்கும். அதுக்கு அடுத்தது யமதி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். யமதி அப்படிங்கிறது தெற்கு திசை. தெற்கு திசையில் ஏதாவது வாஸ்து குற்றம் நம்மளுக்கு இருந்ததுன்னா அதுக்கு பரிகாரமாக என்ன பண்ணலாம் அப்படின்னா வருடா வருஷம் வருஷ வருஷம் அவருடைய ஜாதி குடும்ப வழக்கப்படி பிதிர் தர்ப்பணம் செய்து வஞ்சா வந்துட்டாவே போதும். இல்லைன்னா இறந்து போன முன்னோர்களுக்கு வருடா வருடம் அவர்கள் இறந்த நாளில் தன் திதியில் படையல் வச்சு வழிபாடு பண்ணிக்கிட்டே போ வந்தாங்க அப்படின்னாக்கா அவங்க மூலிமா இந்த தோஷங்கள் விளக்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு மூல நூல்களில்.
அதுக்கு அடுத்தது நைருதி மூலைன்னு சொல்லுவாங்க, தென்மேற்கு திசை. இந்த திசையில் ஏதாவது நம்மளுக்கு வாஸ்து வாஸ்து குற்றங்கள் இருந்ததுன்னா அதுக்கோட பரிகாரமாக தச்சாசாரியை கொண்டு வீட்டில் வந்து தச்சு கழிக்கணும். உங்க இது பழைய நூல்களில் போட்டிருக்கு. தச்சு கழிக்கிறதுனா என்னன்னாக்கா அவங்கள கேட்டால் சொல்லுவாங்க. பொதுவாக பிராமணன் அல்லாதவங்க புது வீட்டில் குடி போவதற்கு முன்னாடி தச்சு கழிக்கிறது வழக்கம். இது வந்து அவங்கள கேட்டிங்கன்னாவே சொல்லுவாங்க. மர வேலை செய்யக்கூடிய அந்த விஸ்வகர்மான்னு சொல்லுவாங்க. அவங்கள கேட்டிங்கன்னாவே இந்த தச்சு கழிக்கிறத பற்றி சொல்லுவாங்க. இது இந்த நைருதி மூலை தென்மேற்கு திசை கேட்டிருந்தா இதுக்கு உண்டான பரிகாரம். வாஸ்து குற்றம் இது வந்து இருக்காது அந்த தச்சு கழிச்சிட்டோம்னா. அதுக்கு அடுத்தது வருணிதி. வருணதிக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, மேற்கு திசையே சொல்லுவாங்க இந்த வருணதிக்குன்னு சொல்லி. இந்த திசையில் ஏதாவது வாஸ்து குற்றம் இருந்தால் தொடர்ந்து சிவபெருமானுக்கு அர்ச்சனை, அபிஷேகம் இந்த மாதிரி செஞ்சுட்டு வந்தாவே போதும். நம்மளுடைய பொருளாதாரத்துக்கு ஏற்ற மாதிரி எல்லா தோஷமும் நம்மளுக்கு விலகிடும். அதுக்கு அடுத்தது வாயு மூலை கெட்டிருந்தா, வாயு மூலை அப்படிங்கிறது வடமேற்கு திசை. இந்த திசையில் ஏதாவது வாஸ்து குற்றம் இருந்தால் ஒரு அம்பாளுக்கு ஆடை, நகை ஏதாவது நம்ம நம்மளுடைய பொருளாதாரத்துக்கு ஏற்ற மாதிரி செஞ்சிடணும். இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு வரும்போது இந்த குற்றங்கள் வந்து நீங்குதுன்னு அர்த்தம். பூக்களால் அர்ச்சனை செய்யலாம், சந்தனம் மூலியமாக அபிஷேகம் பண்ணலாம், வாசனை திரவியங்களை பூசி அலங்காரம் செய்து வழிபாடு செய்யக்கூடிய செஞ்சுக்கிட்டே வந்தோம் அப்படின்னாக்கா இந்த குற்றம் வந்து நம்மளுக்கு நீங்கிக்கும். ரொம்ப முக்கியமானது குபேர திக்குன்னு சொல்லுவான், வடக்கு திசை. இந்த திசையில் ஏதாவது வாஸ்து குற்றங்கள் இருந்தது அப்படின்னா அதுக்கு பரிகாரமாக விஷ்ணு ஆலயம் ரெகுலராக ஒவ்வொரு கிழமையும் நம்ம தேர்ந்தெடுத்துக்கிட்டு வெள்ளிக்கிழமை செய்யலாம், அல்லது சனிக்கிழமை அன்னைக்கு பண்ணலாம். உங்களுக்கு எப்போ இது நாலு நட்சத்திரங்கள் இதுக்கு ஒன்றும் பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. ரெகுலராக ஒரு கிழமையை நம்ம கடைப்பிடிச்சி அந்த ஆலயத்துக்கு சென்று வழிபாட்டுட்டு வந்தீங்கன்னா, அல்லது பிராமணர்களுக்கு வஸ்திரதானம் அன்னதானம் செஞ்சாலே போதும், எல்லா தோஷமும் நம்மளுக்கு விலகிக்கும். இந்த இது இந்த இந்த மாதிரி சில பரிகாரங்கள் நம்ம செய்ய செய்ய நம்ம வீட்டுக்குள் இருக்கிற வாஸ்து தோஷங்கள் நம்மளுக்கு கிளியர் ஆகும். எந்த பெரிய இடித்து அதை சரி பண்ணணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.